எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளை யாரு கவனிக்கிறா? நம்மளா முயற்சி பண்ணோம், நம்மளா சுமக்கணும், நம்மளா ஓடணும், நம்மளா எல்லாம் பண்ணோம். போன மாசம் எப்படி இருந்தது பரவாயில்ல, இந்த மாசம் இன்னும் ஓடித்தான, வேற வழி கிடையாது. ஏழரை சனி வேற நடக்குதே சார் அப்படின்னு சொல்லி கவலையே பட வேண்டாம். ஒவ்வொரு விஷயங்களும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதா இருக்கும். என்ன உங்க முயற்சி நீங்களே பண்ணிட்டு இருந்தீங்க, பட் இன்னொருத்தருடைய உதவி இந்த மாசம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தெரியும். புது புது ஆட்களுடைய பழக்கம் சில மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள்ல கவனம் என்பது தேவை. அதே மாதிரி இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி திருமணம் எதிர்பார்த்து இருந்துருக்கவங்க பேச்சுவார்த்தையெல்லாம் உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள். தொழில் ரீதியான ஒரு புது வர்த்தகத்தை ஸ்டார்ட் பண்றது, கூட்டு தொழில் பண்ணிக்கிறது நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதா. கணவன் மனைவி பேர்லையும் மனைவன் கணவன் பேர்லையும் ஏதேனும் ஒரு புது காரியங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. பிறரை உங்களுக்கு கடவுள் காண்பிக்கிறாருன்னா இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எப்படி வெற்றி பெற்றாங்க, எப்படி வெற்றி பெற்று இருக்காங்க, ஒருத்தர் முடியாம இருந்துருக்காருன்னா இவர் ஏன் தோக்குறாரு, அப்ப இவர்கிட்ட என்ன மைனஸ் இருக்கு, ஓ இதெல்லாம் தெரிந்து கொண்டு அதை சரி செய்து கொண்டால் மீனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தரும் மாதமாக இந்த மாதங்கள் அமையும். இந்த மாதத்துல நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு.